இன்று முருகப்பெருமானுக்கே உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டி விரத தினமும் சேர்ந்து வரும் அபூர்வமான நன்னாள். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம். அவரிடம் உண்மையான பக்தி செலுத்தி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். அதோடு மந்திர ஜபம், போற்றி துதிகள் பாடி வழிபடுவது என்பது முருக வழிபாட்டில் மிகவும் முக்கியமானதாகும். அரோகரா என்றால் பரம்பொருளே என்னை காப்பாற்று என்று பொருள். அதனால்தான் முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் அரோகரா சொல்லி வழிபடுகிறார்கள். இது தவிர முருகனை என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வழிபட்டால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்பதை இப்ப நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானை கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்பி பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்ற விதமாக சொல்லப்படுவது சஷ்டி விரதம்தான். குழந்தை வரத்திற்காக மட்டுமின்றி எந்த பிரச்சனை தீர வேண்டும், என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகப்பெருமானை மனதார வழிபட்டு இந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மற்ற தெய்வங்களைப் போல் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறையும் கிடையாது. மனதால் முருகனை நினைத்து அவரை முழுவதுமாக சரணடைந்தாலே போதும். பக்தர்களின் மனதையும் அவர்கள் காட்டும் பக்தியை மட்டுமே முருகப்பெருமான் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஆகும். முருகப்பெருமானை வழிபடும் பொழுதும் முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்களிலும் சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த பதிவில் கூறப்பட்ட முருகனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை மனதார இன்று காலையிலோ மாலையிலோ சொல்லி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இருபத்தி ஓரு முறை தொடங்கி உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இப்படி வழிபட்டால் முருகனிடம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட மந்திரங்களையும் அதை கூறுவதனால் ஏற்படக்கூடிய பலன்களையும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. இந்த மந்திரத்தை துதித்து வர பாதுகாப்பும் முருகன் அருளும் கிடைக்கும். ஓம் சண்முகாய நமகா, ஓம் சண்முகாய நமகா. இந்த மந்திரத்தை கூறி வர ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். ஓம் முருகனே நமஹா, ஓம் முருகனே நமஹா. இந்த மந்திரத்தை ஜபித்து வர அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். ஓம் குமாராய நமஹா, ஓம் குமாராய நமஹா. இந்த மந்திரத்தை ஜபித்து வர ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் ஸ்கந்தாய நமஹா, ஓம் ஸ்கந்தாய நமஹா. இந்த மந்திரத்தை ஜபித்து வர வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமஹா, ஓம் சுப்பிரமணியாய நமஹா. இந்த மந்திரத்தை ஜபித்து வர தடைகள் அனைத்தும் விலகும். ஓம் வேலாயுதாய நமகா, ஓம் வேலாயுதாய நமகா.
இந்த மந்திரத்தை ஜபித்து வர வேகமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமகா. ஓம் சுவாமிநாதாய நமகா. இந்த மந்திரத்தை ஜபித்து வர முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும். ஓம் சரவண பவா ஸ்ரீ முருகனே போற்றி. ஓம் சரவண பவா ஸ்ரீ முருகனே போற்றி. இந்த மந்திரத்தை ஜபித்து வர அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும். ரொம்ப எளிய ஒரு வரி மந்திரங்களா உங்களுக்காக இந்த பதிவுல தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.